வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மைட் மேகம் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜியோங்கு அவனுக்குன்னு ஒரு எனர்ஜி கோரை உருவாக்கிட்டான், அதுவும் டெத் கீழ இருந்து. ஸோ எனர்ஜி கோரை உருவாக்குனதுக்கு அப்புறம் மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கணும்னு முடிவு பண்ணி சீக்ரெட் மேனுவல்ல இருக்கிற அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸை உடனே கத்துக்க ஆரம்பிச்சான். அது எல்லாமே அவனுக்கு ஞாபகம் இருந்து அதை எக்ஸாக்டா அவன் இமிடேட் பண்ணாலும் அவனால அதுல ஒரு ஃப்ளோவை கொண்டு வர முடியல. ஸோ அந்த மூமெண்ட்ஸ் எதுவுமே கனெக்ட் ஆகல. அது ஏன் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ப்ளூ ஸ்பிரிட் தான் உன்கிட்ட பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸ் பத்தின எந்த ஒரு நாலேஜுமே இல்லை அப்படின்றத சொல்லும். ஸோ இந்த பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கணுன்றதுக்காக அவன் மோ கியூச்சுன், அதாவது அந்த நாலாவது பையனை போய் பார்த்து அவனையும் எப்படியோ மேனிப்புலேட் பண்ணி அந்த பேசிக்கான மார்ஷியல் ஆர்ட்ஸையும் வாங்கிடுவான். அதுக்கு பதிலாக அவனுக்கு சீக்ரெட் மேனுவல்ல இருக்கிறத சொல்லித்தரேன்னு சொல்லி எல்லாத்தையும் அப்படியே மாத்தி சொல்லி கொடுத்துருவான். ஸோ அவனுக்கு என்னானாலும் பரவாயில்ல, தனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சா போதும் தான் நம்ம ஜியோங்கு இது எல்லாத்தையும் பிளான் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் நம்ம கோச்சான் கிட்ட ஒரு சிம்பிள் பத்தி கண்டுபிடிச்சிட்டுவான்னு சொல்லி ஒரு இன்டர்னல் ஆர்கனைசேஷனுக்கு போக சொல்லியிருப்பான். ஆனா அங்க போன இடத்துல நம்ம கோச்சான் அவனோட பழைய செக்ட்ல இருந்த செக்ட் லீடரோட பேத்திய பார்த்திருப்பான். இதை பார்த்தோன்னே தான் நம்ம கோச்சான் அதிர்ச்சி ஆயிருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நார்மலா நூறு கில் பண்ணணும். அதாவது நூறு அசாசின் பண்ணா மட்டும்தான் உங்களால ஃபிளையிங் அசாசின் செக்டோட செக்ட் லீடரா மாற முடியும். ஸோ இப்படி பண்றது ஒரு முக்கியமான ரிச்சுவலும் கூட. ஒருவேளை இதை பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்கள செக்ட் லீடரா மாத்திடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு சீக்ரெட் வெப்பனையும் கொடுப்பாங்க. அதுதான் இந்த கீன் பினவலன்ஸ் நீடில். இப்ப நம்ம கோச்சான் மேல இதை வச்சுதான் இந்த பொண்ணு எல்லாத்தையும் குத்தி நம்ம கோச்சானை பேரலைஸ் பண்ணியிருக்கோம். இப்ப இந்த பொண்ணு கிட்ட இந்த வெப்பன் இருக்குன்னா அப்ப இந்த பொண்ணு ஒருவேளை செக்ட் லீடரா மாறிடுச்சோன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்த நம்ம கோச்சானால நம்பவே முடியாது. ஏன் அப்படின்னா ஆரம்பத்துல நம்ம ஹேச்சேரின் உண்மையிலே ஒரு டேலண்டடான ஆளுன்றது நம்ம கோச்சானுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அவளால இந்த நூறு கில்ஸை கண்டிப்பா பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்புறாங்க. அதுக்கான காரணம் அவளோட பர்சனாலிட்டி. அவளோட பர்சனாலிட்டி அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அந்த ஒரு காரணத்தினாலேயே இவளால செக்ட் லீடரா மாறவே முடியாதுன்னு தான் எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க. ஏன் அந்த பொண்ணு சின்ன வயசுல இருக்கும்போது நம்ம கோச்சானையே அந்த அளவுக்கு அடிச்சிருக்கு, அதனாலேயே இந்த பொண்ணால கண்டிப்பா செக்ட் லீடரா மாற முடியாதுன்னு தான் நம்ம கோச்சானே யோசிப்பான். ஆனா இப்ப மாறிடுச்சோன்னு அவனுக்கு ஒரு டவுட்டும் வந்திருக்கும். இப்ப இந்த பொண்ணு நம்ம கோச்சான் கூட பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் தான் செக்ட் லீடர் அப்படின்றத சொல்லும். இதை கேட்டு நம்ம கோச்சான் அதிர்ச்சியில அமைதியாவே இருப்பான். உடனே இந்த பொண்ணும் கேட்கும், என்ன நீ ரிட்டையர்ட் ஆட்ட ரிட்டையர்ட் ஆயிட்டதுனால இந்த மாதிரி பண்றியா, உன்னோட செக்ட் லீடருக்கு நீ மரியாதை கொடுக்கவே மாட்டியே அப்படின்னு கேட்ட உடனே நம்ம கோச்சானும் காலில் விழுந்து மன்னிச்சிருங்க செக்ட் லீடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். நானே கேட்டாதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, எதுவா இருந்தாலும் இது எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா நானாவே இந்த மோக்ஸ்வாட் மேனருக்குள்ள எப்படி போறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீயாவே தானா வந்துட்ட, இப்ப ஒன்ன வச்சு ஈஸியா அந்த மோக்ஸ்வாட் மேனருக்குள்ள நான் போயிருவேன்னு சொல்லும். நீங்க என்ன சொல்லிருங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே நம்ம கோச்சான் கேட்கும்போது, எனக்கு இன்ஃபர்மேஷன் ஏற்கனவே வந்துருச்சு, intermediate assassin number twenty nine அப்படின்னு சொல்லும். இது நம்ம காட்காமோட நம்பர். காட்காம் இறந்துட்டாருன்ற இன்ஃபர்மேஷன் இந்த பொண்ணுக்கு வந்துருச்சு.
அவர் அசாசினேஷன்ல ஃபெயில் ஆயிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா அந்த மாதிரி அவர் இறக்குறவர் கிடையாது. அவரு நார்மலா எல்லாத்தையுமே நல்லா தானே பண்ணுவாரு, இவரே எப்படி இப்படி ஆனாரு அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கும். இந்த ஃபிளையிங் அசாசின் செக்டோட ஒரு கோல்டன் ரூல் என்னன்னா, அவங்களோட அசாசினேஷனை என்ன ஆனாலும் அவங்க கம்ப்ளீட் பண்ணியே தீரணும். இப்ப இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுதான் இந்த பொண்ணு இங்க வந்திருக்கு. அதுவும் மோக்ஸ்வாட் மேனரோட தேர்ட் யங் மாஸ்டர் மோ கியோங்வான கொல்லணும் அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம ஜியோங்க. இப்ப நம்ம ஜியோங்கும் திரும்பி அந்த மூவ்ஸ் எல்லாத்தையும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருப்பான். உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும், இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு தான் இதை நீ பண்ணிக்கிட்டே இருக்க போற அப்படின்னு. உடனே அவனும் ஆமா லேட் ஆயிடுச்சுல, சரி வா நம்ம போய் டின்னர் டின்னர் சாப்பிடலாமான்னு கேட்கும்போது டக்குன்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏன் அப்படின்னா அது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிதான். நம்ம ஹீரோ என்னமோ புக்கு தான் படிச்சுக்கிட்டு இருப்பான், இந்த ப்ளூ ஸ்பிரிட் தான் உட்காந்து அதை நல்லா மொக்கிக்கிட்டு இருக்கும். சாப்பாடை டேஸ்ட் பண்றதுன்றது எவ்வளவு நல்ல விஷயம் தெரியுமா, உனக்கும் ஒரு நாள் புரிய வரும் அப்படின்னு சொல்லி இந்த ப்ளூ ஸ்பிரிட் வேற நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லும். இப்ப ப்ளூ ஸ்பிரிட் ஒரு மெய்டோட உடம்பை எடுத்து தான் இந்த சாப்பாடு எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இதை ஆரம்பத்திலே பண்ணியிருக்கணுமோ, அப்பதான் இந்த ப்ளூ ஸ்பிரிட் வலிக்கு வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப பார்த்தா டக்குன்னு இந்த பொண்ணோட உடம்புல ஒரு மாதிரி கிராக்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கான காரணம் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டோட பவரை இந்த பொண்ணோட உடம்பால தாங்க முடியல. இந்த பொண்ணு சாதாரண ஒரு பொண்ணு தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப ப்ளூ ஸ்பிரிட் மாதிரி ஒருத்தியோட பவர் எல்லாத்தையுமே எல்லாராலையும் தாங்கிட முடியாது. ஸோ இந்த பொண்ணோட உடம்பு டேமேஜ் ஆகக்கூடாதுன்னா ப்ளூ ஸ்பிரிட் வெளில வந்துதான் ஆகணும். சை, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட உட்காந்து சாப்பிட விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் வெளில வந்துடும். இப்போ இது என்ன கேட்கும்னா, ஆமா நீ அந்த புக்கே படிச்சுக்கிட்டு இருக்கியே, ஷாமானிசம்ல உனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு நம்ம ஹீரோவை பார்த்து கேட்கும். நம்ம ப்ளூ ஸ்பிரிட் அந்த நியூ மூன் இருக்குல்ல, அதுகிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த ஒரு புக்கை தான் நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துருக்கோம். நம்ம ஹீரோவும் இந்த ஒரு புக்கை தான் படிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த புக்கோட பேரு six person spirit summoning technique. இந்த புக்ல இறந்து போன ஒருத்தவங்களோட ஸ்பிரிட்டை, அதாவது ஆவியை திருப்பி கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். இதை தான் நம்ம ஹீரோ உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பான். எங்க தன்னோட தாத்தாவோட ஆவியையும் கொண்டு வர முடியுமான்னு அவனுக்கு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப டக்குன்னு ஏதோ ஒருத்தவங்க டக்குன்னு உள்ள நுழைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். உடனே ப்ளூ ஸ்பிரிட்டும் அந்த டைரக்ஷன்ல பார்க்கும். பார்த்தா நம்ம ஹீரோவும் அதே டைரக்ஷன்ல திரும்பி பார்ப்பான். இதை பார்த்த உடனே ப்ளூ ஸ்பிரிட்டுக்கே ஆச்சரியமா இருக்கும். மோர்டல், உன்னோட சென்சஸ் எல்லாமே உண்மையிலேயே ரொம்ப ஷார்ப் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஹீரோ இம்ப்ரூவ் ஆயிட்டான்னு நினைச்சு நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆனா யார் வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. இப்ப நம்மளுக்கு அந்த ரின் பொண்ணை காட்டுவாங்க. இந்த ரின் பொண்ணு கிட்ட ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்து நம்ம கோச்சான் கொடுப்பாரு. அந்த பொண்ணு உடனே இதெல்லாம் என்னால போட முடியாது, வேற ஏதாவது நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும். நம்ம கோச்சானு வேற வழியே இல்லாம இந்த பொண்ணையும் மோக்ஸ்வாட் மேனருக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டான். இப்ப இந்த பொண்ணு செக்லீடரா இருக்குன்னா கண்டிப்பா சுப்ரீம் பீக் லெவல்ல இருக்கும். ஒருவேளை நம்ம காட் காம நம்ம கோச்சான் பீட்ரை பண்ணிட்டான்றது இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, கண்டிப்பா நம்ம கோச்சானை கொன்றுன்னு நம்ம கோச்சான் பயந்துருவான். இப்ப உடனே இதை போய் அந்த டீமன் கிட்ட சொல்லியே ஆகணும், இந்த பொண்ணு வந்திருக்கிறத அப்படின்னு சொல்லி வேக வேகமா சரி நான் வெளில வெயிட் பண்றேன், நீங்க ட்ரெஸ் மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில போவான். டீமன் அவன் சொல்றது நம்ம ஜியோங்க தான். இப்ப வெளில போற நேரத்துல இந்த பொண்ணும் நம்ம கோச்சான் கிட்ட நீ இங்கேயே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். சரி சரி நீ வெளில போ, நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிக்கிறோம். இப்போ உடனே நம்ம கோச்சானும் சொல்லுவான், நானும் என்னோட சீனியர் பிரதரை எப்ப அவன்ஸ் பண்ணலான்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காட்காம் இறந்ததுக்கு நான் கண்டிப்பா பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லுவான். இந்த பொண்ணுகிட்ட மாட்டிக்க கூடாது அப்படின்னு. ஆமா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும், நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா காட்காம பழி வாங்கியே தீருவோம், நம்ம ரெண்டு பேரும் இது எல்லாத்தையும் பாத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லும். நான் உங்களை நம்புறேன்னு சொல்லும். இதை சொன்னதும் நம்ம கோச்சான் திரும்பி போவானா, அப்ப நம்ம கோச்சான் மேல கீன் பினவலன்ஸ் நீடில யூஸ் பண்ணிட்டு இதை தானே நான் சொல்லுவேன்னு எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லும். இது கேட்ட உடனே கோச்சானுக்கு அதிர்ச்சி ஆயிரும். இப்ப இந்த ரின் சொல்லும், உன் கூடவே இருந்த ஒரு அசாசின் இறந்து போயிருக்காரு, ஆனா நீ ஒண்ணுமே பண்ணாம இருந்திருக்க, அப்ப நீ வேற யார் பக்கமோ சாஞ்சிட்ட, நீ வேற யாரோ ஒருத்தருக்கு லாயலா இருக்க, நீ என்னமோ வந்து அவனை கொன்னு பழி வாங்க போறேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனா நீ உன்னையே காப்பாத்திக்க முடியாத ஒரு ஆளு, ஃபோர்ஸ்டு ரிட்டையர்மெண்ட்ல போன ஆளு தானே நீ, அப்படி இருக்கிறப்ப நீ பழி வாங்குறத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதை கேட்கும் போது வேடிக்கையா இருக்கு அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லும். இதை கேட்டதும் நம்ம கோச்சான், அப்ப இந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கா, நான் தான் ஏமாந்துட்டேனோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த பொண்ணு என்ன சொல்லும்னா, நீ வயசாகியும் கூட மாறாமே இருக்கியே, இன்னமும் அதே ஒரு முட்டாளாதான் இருக்க, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்கிறதுக்கு சாகிறது எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லும். நம்ம கோச்சான் இப்ப யோசிப்பான், இது எல்லாம் எங்க தப்பா போச்சு, அந்த டீமன் உண்மையான தேர்டு பையனை கொன்னதுனாலயா, இல்ல நான் காட்காமுக்கு துரோகம் பண்ணதுனாலயா, இல்ல உண்மையான காரணம் என்னன்றது எனக்கு நல்லாவே தெரியும், இது எல்லாமே எனக்கு தப்பா போனதுக்கான காரணம் நான் ரொம்ப வீக்கான ஆளு, அதனாலதான் நான் இந்த சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு சொல்லுவான். இப்ப இந்த பொண்ணு ஒரு கத்தியை எடுத்துட்டு, யங் மாஸ்டர் மோக்க நீயே கொன்னுட்ட, காட்காமா பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக, அத்தோட நீயும் சூசைட் பண்ணிக்கிட்ட, ஓகேவா அப்படின்னு சொல்லி நம்ம கோச்சானை குத்துறதுக்காக வரும். ச்சே, இப்படிதான் நான் சாகணுமான்னு நம்ம கோச்சான் கடைசி நேரத்துல வருத்தப்படும் போது டக்குனு பக்கத்துல இருந்த கதவை உடச்சுக்கிட்டு ஒரு கை மட்டும் வரும். ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கத்தி டைரக்டா அந்த கை கிட்ட போயிடும். இப்ப மொத்த கதவையும் உடச்சுக்கிட்டு உள்ள வருவான். நம்ம ஹீரோவை பார்த்த உடனே நம்ம கோச்சானுக்கு தெரிஞ்சிடும். நம்ம ஹீரோ சொல்லுவான், என்ன கோச்சான், நான் வரமாட்டேன்னு நினைச்சிட்டியோ என்ன, நீ எதுவும் ஆபத்துல இருந்தியா அப்படின்னு கேட்பான். இப்போ உடனே நம்ம கோச்சான், மொத முறையா இந்த டீமனை உண்மையிலே ஒரு கூலான ஆளா இப்பதான் நான் பாக்குறேன் அப்படின்னு. இப்ப இந்த பொண்ணு டக்குன்னு பதட்டமாக்கி நம்ம கோச்சானை புடிச்சு வச்சுக்கிட்டு அவன் கழுத்துல கத்திய வச்சு, யங் மாஸ்டர் மோக், உங்க காடு சாக வேணாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க எதுவும் பண்ணாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லும். இப்ப நம்ம கோச்சான் யோசிப்பான், கண்டிப்பா இந்த பொண்ணு நம்ம யங் மாஸ்டரை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் வந்திருக்கோம். யங் மாஸ்டர் உண்மையிலேயே மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஆள் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா அது உண்மையான யங் மாஸ்டர். ஆனா நம்ம ஜியோங்கு ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை இப்ப யூஸ் பண்ணால, அதை யூஸ் பண்ண உடனே ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டா பார்க்கும்போது அது அட்வான்ஸ்டு லெவல் ஸ்கில்லான டெலிகைனசிஸா தான் தோணும். ஸோ டெலிகைனசிஸை யூஸ் பண்றாங்கன்னா கண்டிப்பா ஒரு சுப்ரீம் பீக் மார்ஷியல் ஆர்டிஸ்டா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு முடிவு பண்ணியிருக்கோம். அதனாலதான் உடனே பயந்து போய் நம்ம கோச்சானை இந்த மாதிரி ஹாஸ்டேஜா எடுத்திருக்கு. ஆனா நம்ம கோச்சானுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், அந்த பொண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஜியோங்கு ஒரு டீமன் அப்படின்னு, அதுவும் மனசாட்சியே இல்லாத ஒரு டீமன், தன்னோட உயிரை மட்டும் பத்தி கவலைப்படுற ஒரு ஆளு. ஸோ கோச்சான் செத்தாலும் அவன் கவலைப்பட மாட்டான்றது நம்ம கோச்சானுக்கு தெரியும். உடனே நம்ம ஹீரோவும் டக்குன்னு அந்த கத்தியை எடுத்து கீழே தூக்கி போட்டுட்டு அவனை விட்டுரு அப்படின்னு சொல்லுவான். இதை அந்த பொண்ணும் எதிர்பார்த்திருக்காது, நம்ம கோச்சானும் எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்ப நம்ம ஜியோங்க என்ன சொல்லுவானா, நீ அவனை விட்டுட்டீன்னா நான் உன்னை விட்டுருவேன், அவனை இழக்கிறது எனக்கு ஒரு லாஸ் தான், அதனால நான் வாய்ப்பு கொடுக்கும் போதே இங்கிருந்து போறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் நம்ம கோச்சானு இவன் எதுக்கு தன்னை காப்பாற்ற ட்ரை பண்றான்னு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். இன்னொரு பக்கம் அந்த பொண்ணுக்கும் அதிர்ச்சியா இருக்கும். என்னன்னா நம்ம ஹீரோ இந்த பொண்ணை விட்டுருவேன்னு சொன்னால இது அந்த பொண்ணோட ஈகோவை டச் பண்ணிரும். ஃபிளையிங் அசாசின் செக்டோட லீடர்னா என்னையே இந்த மாதிரி சொல்றானா, நான் இதை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி டக்குன்னு அந்த பொண்ணு நம்ம கோச்சான் கழுத்துல வச்சிருந்த அந்த கத்தியை இன்னும் லைட்டா இறக்கிட்டு, நீ உன்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும், என்கிட்ட கெஞ்சு, அப்ப நான் இவனை விடுறதை பத்தி யோசிக்கிறேன்னு சொல்லும். இதை கேட்டதும் நம்ம ஹீரோ வேற வழியே இல்லைன்னு சொல்லி டக்குன்னு கீழே அப்படியே குனியறதுக்கு போவான். இதை பார்த்த உடனே என்னது, ஒரு காடுக்காக இவன் இதை பண்ண போறானா, ஏன் இதெல்லாம் பண்றானே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, ஆனா நம்ம ஜியோங்கு உண்மையிலேயே கீழே விழுந்து கெஞ்சணும் அப்படின்றதுக்காக குனிய மாட்டான், அந்த கத்தியை எடுக்கிறதுக்காக போவான். அந்த கத்தியை கையில எடுத்துட்டு ரொம்ப வேகமா வருவான். இதை பார்த்ததும் அந்த பொண்ணு, எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா ஒரு காடுக்காக இது எல்லாத்தையும் பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம ஜியோங்க கவனிக்கும். அவன் வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருப்பான். வேற எங்க பாக்குறான், இங்க நாங்க ரெண்டு பேரும் தானே இருக்கோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும் போது டக்குன்னு அந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு கை வந்து நிற்கும். அது நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டோட கை. நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டு கரெக்டா இந்த பொண்ணை அட்டாக் பண்றதுக்காக வரும். டக்குன்னு இந்த பொண்ணு இதை சுதாரிச்சுக்கிட்டு நம்ம கோச்சானே இழுத்துக்கிட்டு அப்படியே பின்னாடி ஜம்ப் பண்ணிரும். என்னாச்சு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும். பார்த்தா அங்க எதுவுமே தெரியாது. இங்க எதுவுமே இல்லையா, ஆனா எனக்கு ஏதோ ஃபீல் ஆச்சே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு யோசிக்கும். இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் தெரியும், நீ கண்டிப்பா பீக் லேம்ல இருக்கிற ஆளு தான், நீ இதுல இருந்து தப்பிப்பான்னு நானும் யோசிச்சேன், அதே மாதிரி தப்பிச்சிட்ட. ஆனா நீ ஒரு விஷயத்த மறந்துட்ட, நீ பின்னாடி ஒருத்தன் இருந்தானே அவனை மறந்துட்டியேன்னு சொல்லும். பார்த்தா டக்குன்னு அப்பதான் இந்த பொண்ணு பின்னாடி திரும்பி பார்க்கும். நம்ம ஹீரோ அந்த கத்தியை ரெடியா வச்சு அந்த பொண்ணு மேல த்ரோ பண்ணுவான். இருந்தாலும் அந்த பொண்ணு அந்த கத்தியை பிளாக் பண்ணிரும். பிளாக் பண்ணிட்டு இன்னும் பின்னாடி ஜம்ப் பண்ணிரும். உடனே வந்து அந்த நீடில்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம கோச்சானையும் காப்பாத்திடுவான். இப்ப இந்த பொண்ணு யோசிக்கும், இங்க என்ன நடக்குது, இவன் மட்டும் வர மாதிரி தெரியலையே, யாரோ பக்கத்துல வர மாதிரி தெரியுது, அந்த எனர்ஜியை என்னால ஃபீல் பண்ண முடியுது, ஆனா என்னால பார்க்க முடியல, இது என்ன ட்ரிக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பொண்ணு ஒரே ஒரு விஷயத்த நல்ல விஷயமா நினைக்கும். அது என்னன்னா, நம்ம ஹீரோ அந்த கத்தியை த்ரோ பண்ணும்போது அந்த பொண்ணு அதை ஈஸியா பிளாக் பண்ணிரும். ஸோ நம்ம ஹீரோ கிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்றது இந்த பொண்ணுக்கு புரிஞ்சிரும். இவன் கண்டிப்பா சுப்ரீம் பீக்கா இருக்கவே முடியாது, இவன் வேற எதையாவது ட்ரை பண்றதுக்கு முன்னாடி நான் இதை இப்பவே முடிச்சாகணும், நான் இப்பவே கொன்றேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வேற ஒரு கத்தியை பின்னாடி இருந்து எடுக்கும். அதை பார்த்த உடனே கோச்சானுக்கு அது என்னன்றது தெரிஞ்சிரும். ஃபிளையிங் அசாசின் செக்டோட அல்டிமேட்டான வெப்பன் எக்ஸ்ட்ரீம் எக்ஸிகியூஷன் நீடில்.
இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நீடில். ஆனா நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, இது ஒன்றும் அந்த அளவுக்கு நல்ல மூவ் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணுவான். இந்த நீடில இப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. நம்ம கோச்சானுக்கு மட்டும்தான் இது என்ன நீடிலுன்றது தெரியும். ரொம்ப ரொம்ப எக்ஸ்பர்ட்டான மார்ஷியல் ஆர்ட்ஸா இருந்தாலும் மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருந்தாலும் அவங்களால இந்த நீடில தடுக்க முடியாது. இந்த நீடில் யாரை வேணாலும் கொல்லக்கூடிய ஒண்ணு. நம்ம ஹீரோவால இந்த நீடில அப்பையும் தடுக்க முடியாது. ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட் அந்த நீடில் மேல ஒர்க்கே ஆகாது. இந்த நீடில வெறும் ஒரு தடவை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதனாலேயே எவ்வளோ எக்ஸஸான ரொம்ப இம்மன்ஸான இன்னர் எனர்ஜி இருந்தாலும் அதையும் தாண்டி யாரா இருந்தாலும் அவங்கள போய் குத்தும். இப்ப இதுதான் நம்ம ஹீரோவை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவால இதை தடுக்க முடியாதுன்னு எல்லாருமே முடிவு பண்ணிடுவாங்க. அப்ப கரெக்டா நம்ம கோச்சான் நம்ம ஹீரோவை தட்டி விட்டுட்டு அவன் வந்து இந்த குத்தை வாங்கிக்கிடுவான். அவன் மேல இந்த நீடில் போய் பற்றும். இப்படி போய் பட்டதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. முக்கியமா நம்ம ஜியோங்கு இதை சுத்தமா எதிர்பார்த்திருக்க மாட்டான். முதல்ல நம்ம ஜியோங்குக்கே என்ன நடந்துச்சு அப்படின்றது புரியாது. அதனால அவனே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருப்பான். ஆனா இப்ப நம்ம கோச்சான் இறந்தது தெரிஞ்ச உடனே ரொம்ப கோவமாகி உடனே ப்ளூ ஸ்பிரிட்டை கூப்பிடுவான். ப்ளூ ஸ்பிரிட் கூப்பிட்ட உடனே ப்ளூ ஸ்பிரிட்டும் நேரடியா இந்த பொண்ணை அட்டாக் பண்றதுக்காக போகும். இந்த ரின்னு மறுபடியும் கீன் பினவலன்ஸ் நீடில தூக்கி போடும். இந்த தடவை நம்ம ஹீரோ என்ன பண்ணுவானா, அவனோட ரிச்சுவல் ஆஃப் அட்டாச்மெண்ட்டை யூஸ் பண்ணி அந்த மூணு நீடில்ஸையும் தான் பக்கம் இழுத்துருவான். ஸோ இந்த பொண்ணு நம்ம ஹீரோவை மட்டுமே கவனிச்சுக்கிட்டு இருக்கும். அப்பதான் ப்ளூ ஸ்பிரிட்டை கவனிக்காது அப்படின்னு. ஏன்னா ப்ளூ ஸ்பிரிட் அட்டாக் பண்ண வந்தப்ப இந்த பொண்ணு தப்பிச்சிருச்சுல. ஸோ இந்த தடவை கவனிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ஹீரோ இந்த மாதிரி பண்ணியிருப்பான். நான் உன்னை போன தடவை பிடிக்கும் போதே நீ இறந்துருந்தீங்கன்னா இதெல்லாம் உனக்கு நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் கரெக்டா இவளை பிடிச்சி நேரடியா அவளோட வேர்ல்டுக்கு கொண்டு போயிடும். இப்ப நம்ம ஹீரோ முன்னாடி வந்து நிற்பான். நான் உன்கிட்ட சொன்னேன்ல நீ யூஸ் பண்றது ஒரு நல்ல மூவ் கிடையாது அப்படின்னு. இப்ப அதை சொன்ன உடனே ப்ளூ ஸ்பிரிட் தன்னோட மொத்த பவரையும் யூஸ் பண்ணி இந்த பொண்ணை கொன்றும். இப்ப நம்ம ஜியோங்கும் நடந்து வந்து நம்ம கோச்சானை பார்ப்பான். கோச்சானை பார்த்து சொல்லுவான், நம்ம இன்னும் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்கலாம் ஒன்னா, ஆனா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. நீ இதை ஏன் பண்ண அப்படின்னு கேட்கும்போது நம்ம கோச்சானை என்ன சொல்லுவானா, ஒரு காடா என்னோட டியூட்டியை நான் கண்டிப்பா ஃபுல்ஃபில் பண்ணி ஆகணும். அது மட்டும் கிடையாது, நீங்க என்னைய காப்பாற்ற ட்ரை பண்ணீங்க, உங்களுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாது. என்னோட வாழ்க்கை ஃபுல்லா எல்லாரும் என்னைய தூக்கி போட தான் நினைச்சாங்க. ஆனா என்னோட வாழ்க்கையோட கடைசியில நான் ஒரே ஒரு ஆளை பார்த்துட்டேன். ஒரே ஒரு ஆள், எனக்காக வந்த ஒரு ஆள், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட நம்ம கோச்சானும் இறந்து போயிடுவான். இப்போ இந்த ரின் பொண்ணு வந்து கேட்கும், அவன் இறந்துட்டானா அப்படின்னு. என்னடா ரின்னு வருதுன்னு பாத்தீங்கன்னா ரின்னு கிடையாது, அது நம்ம ப்ளூ ஸ்பிரிட் தான். இவளோட உடம்ப எடுத்துக்கிறோம். பார்த்தா இந்த உடம்பாலையும் நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டோட பவரை தாங்க முடியாது, உடனே கிராக் வர ஆரம்பிச்சிரும். சை, இதாலையும் தாங்க முடியலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ப்ளூ ஸ்பிரிட் என்ன சொல்லும்னா, இவன் என்ன இருந்தாலும் இந்த மாதிரி இறந்திருக்க கூடாது, இவன் வெஞ்ச்ஃபுல் ஸ்பிரிட்டாவும் மாற மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவனுக்குன்னு பெருசா ரெக்ரெட்ஸே கிடையாது. அதுவும் இல்லாம அவன் சாக போறப்ப அவன் அவனோட வாழ்க்கையை நினைச்சு சாட்டிஸ்ஃபை ஆயிட்டான்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவன் வெஞ்ச்ஃபுல் ஸ்பிரிட்டா மாறவே இல்லைன்னு சொல்லும். இப்ப வெஞ்ச்ஃபுல் ஸ்பிரிட்டா மாறி இருந்தா கண்டிப்பா நம்ம ஹீரோ இதை ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா மாத்திருப்பான். நம்ம கோச்சானையும் தான் பக்கம் கொண்டு வந்திருப்பான். ஆனா அவனுக்குன்னு பெருசா எந்த விதமான கஷ்டங்களும் கிடையாது. கடைசியில நம்ம ஹீரோ அவனுக்காக வந்தான்னு தெரிஞ்ச உடனே அத்தோட அவனோட லைஃப்ல அவன் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டான். அதனாலேயே சந்தோஷமா இறந்துட்டான். ஸோ அதனாலதான் எந்த விதமான வருத்தமும் இல்லாம அவன் வெஞ்ச்ஃபுல் ஸ்பிரிட்டா மாறாம விட்டுட்டான். இப்ப நம்ம ஜியோங் என்ன பண்ணுவானா, அவன் ஏற்கனவே சிக்ஸ் பர்சன்ட் ஸ்பிரிட் சம்மனிங் டெக்னிக்னு ஒரு புக்கு படிச்சிருக்கான்ல, அந்த புக்ல ஒரு முக்கியமான விஷயம் போட்டிருக்கும். ஒரு வெஞ்ச்ஃபுல் ஸ்பிரிட்டு ரொம்ப ரொம்ப கோவத்திலையும் வருத்தத்திலையும் பிறக்கணும்னு அவசியம் கிடையாது. அது எங்க டெத்கி அதிகமா இருக்கோ அங்கிருந்து உருவாகலாம். ஸோ டெத்கி அதிகமா இருக்கிற இடத்துல நம்ம கோச்சானை கொண்டு போனா போதும், நம்ம ஹீரோவால இவனோட ஸ்பிரிட்டை வெளில கொண்டு வர முடியும். ஆனா நம்ம ஹீரோ வேற எங்கேயோ எடுத்துட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவன்கிட்ட தான் ஒரு எனர்ஜி கோர் ஃபுல்லாவே டெத்கி இருக்கே. ஸோ அதை யூஸ் பண்ணியே அவனால இப்ப கோச்சானோட கோச்சானோட ஸ்பிரிட்டை வெளில கொண்டு வர முடியும். நம்ம ஜியோங் தான் எதை ஒரு தடவை பார்த்தாலுமே அதை பர்ஃபெக்டா இமிடேட் பண்ணுவான்ல. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இந்த புக்ல படிச்ச மந்திரங்கள் எல்லாத்தையும் பர்ஃபெக்டா சொல்லி நம்ம கோச்சானோட ஸ்பிரிட்டை கொஞ்சம் கொஞ்சமா வெளில கொண்டு வர ஆரம்பிச்சிருவான். ஆரம்பத்துல நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் நம்பாது. ஆனா போக போக நம்ம கோச்சானோட ஸ்பிரிட் வெளில வரதை பார்த்து அதுவே ஆச்சரியப்படும். இப்ப வெளில வந்த உடனே இந்த கோச்சானோட ஸ்பிரிட் டைரக்டாவே நம்ம ஹீரோ கூட ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா கனெக்ட் ஆயிரும். ஏன்னா இது நம்ம ஹீரோவோட கீனால வெளில வந்தது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால டைரக்டாவே ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா மாறிடும். ஆனா அந்த கோச்சானோட ஸ்பிரிட் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கும். அதோட எனர்ஜி ரொம்ப வீக்கா இருக்கும். ஸோ இதால ரொம்ப நேரத்துக்கு தாங்க முடியாது. கண்டிப்பா இதுக்குன்னு ஏதாவது ஒரு வெசல் வேணும்னு நம்ம ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும். நம்ம ஜியோங் உடனே அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம ஈஸியா அதை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவான். அதெல்லாம் சரிதான், ஆனா இப்ப எங்க போய் கண்டுபிடிப்பேன்னு இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் கேட்கும். அப்புறமா தான் அதுக்கு என்னன்னே புரிய வரும். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகாது, அப்புறமா புரிஞ்சிரும். இப்ப நம்மளுக்கு நம்ம கோச்சானோட கான்சியஸ்னஸை காட்டுவாங்க. ஸோ நம்ம கோச்சான் இறந்து போயிட்டதுனால அவனோட கான்சியஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆக ஆரம்பிச்சிரும். அவன் ஏதோ அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுவான். இருந்தாலும் ஃபைனலா எதுக்காக அந்த டீமனை போய் காப்பாத்தணும்னு யோசிப்பான். எதுக்காக இவ்வளோ ட்ரை பண்ணணும்? மேபி தனக்கே தெரியல, இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சுன்னு நினைப்பான். அப்ப காட் கோச்சான் காட் கோச்சான் அப்படின்னு ஏதோ ஒரு சவுண்டு கேட்கும். என்ன தூரத்துல இருந்து அவனோட வாய்ஸே திரும்பி கேட்குதுன்னு பார்த்தா காட் கோச்சான் எந்திரி அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு எந்திரிச்சிருவான். என்னாச்சு, நான் இப்படி உயிரோட இருக்கேனோனே? காட் கோச்சான் கொஞ்சம் கவனமா கேளு, என்னோட டெத் கீயை யூஸ் பண்ணி உன்னோட சோலை நான் எர்த்துலயே கட்டி போட்டுட்டேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நீ என்னோட ஃபெமிலியர் ஸ்பிரிட்டா மா மாறிட்ட. ஆனா உன்னோட எனர்ஜி ரொம்ப வீக்கா இருந்தது அப்படின்றதுனால உன்னை வேற வழியே இல்லாம டக்குன்னு எங்க கிட்ட இருந்த அந்த எக்ஸ்ட்ரா பாடியில போட வேண்டியதா போச்சுன்னு சொல்லிடுவான். எக்ஸ்ட்ரா பாடியா, என்ன சொல்றீங்க அப்படின்னு நம்ம கோச்சான் கேட்கும்போது கோச்சான் வேற வழியே இல்லாம அந்த அசசனோட பாடியில உன்னோட ஸ்பிரிட்டை போட்டுட்டேன்னு சொல்லுவான். என்னது, நானு இந்த ஹேச்சேரியனோட பாடியிலையா, என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம கோச்சான் அப்படியே ஒரு மாதிரி பதறி போயிருவான். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எதுக்காக நம்ம கோச்சான கோச்சானோட பாடியிலே போடல அப்படின்னு. நார்மலா அந்த சோலை எடுத்து அவங்க ஸ்பிரிட்ல இருந்து, அதாவது அவங்க பாடியில இருந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்பியும் அவங்க ஸ்பிரிட்டா மாறினாலும் திருப்பியும் அதே பாடியில போட முடியாது. அந்த கனெக்ஷன் ஒரு தடவை கட்டானது கட்டானது தான். ஸோ அதனால வேற ஒரு பாடியில தான் அவங்க போய் இந்த மாதிரி இருக்க முடியும். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம கோச்சான கோச்சானோட பாடியிலே போட முடியல. இதை பத்தி இந்த கதையிலே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆனா இப்ப கிடையாது, கதையோட எண்டுல, ரொம்ப ரொம்ப எண்டுல இதை இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. போக போக நீங்களும் தெரிஞ்சுக்கிறவீங்க. இப்ப நம்ம கோச்சானும் கதறுவான், தயவு செஞ்சு என்னைய பாடியில மாத்திருங்க, நான் எப்படி ஒரு பொண்ணோட பாடியில இருக்கிறது அப்படின்னு. அப்படின்னா நீயே செத்து போயிரு, ஏன்னா உனக்கு இன்னொரு ஒரு பாடி கிடைச்சாலும் கண்டிப்பா அந்த பொண்ணு செத்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாதுன்னு நம்ம ஹீரோ சொல்லிடுவான். ஏன்னா அந்த பொண்ணு கொல்ல வந்ததே நம்ம ஹீரோவை தான். ஸோ நம்ம ஹீரோ கொல்லல, திருப்பி அந்த பொண்ணு நம்ம ஹீரோவை கொன்றும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஹீரோவும் சண்டை போட்டு அந்த பொண்ணை கொன்னுட்டான். ஆனா அது மட்டும் கிடையாது, இப்போ ஒருவேளை அந்த பொண்ணு இறந்தது மத்தவங்க மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஃபிளையிங் அசாசின் செக்ட் கண்டிப்பா சும்மா விடாது, மொத்த பேரும் கிளம்பி வந்துருவானுங்க. ஏன்னா இந்த பொண்ணு தான் அந்த செக்டோட செக்ட் லீடர். ஸோ வேற வழியே கிடையாது, நம்ம கோச்சான் கொஞ்ச நாளைக்காவது அட்லீஸ்ட் இந்த பொண்ணோட பாடியில இருந்துதான் ஆகணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம கோச்சானே தலையை பிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட் பின்னாடி இருந்து சொல்லும், நீ கொஞ்சம் லக்கியான ஆளுதான், என்னால அந்த பாடியில கொஞ்ச நேரம் கூட தாங்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லும். இதை பார்த்த உடனே நம்ம கோச்சானுக்கு அப்படியே பதறி போயிரும். ஏன்னா ஆரம்பத்துல நம்ம கோச்சானால ப்ளூ ஸ்பிரிட்டை பார்க்க முடியல, இப்ப முத முறையா பாக்குறான். இருந்தாலும் அந்த ஸ்ட்ரென்த்ல இருக்கிற டிஃபரன்ஸு பார்த்த உடனே நம்ம கோச்சானுக்கு தெரிஞ்சு போயிரும், கண்டிப்பா இது என் லெவல்ல இருக்கிற ஆளே கிடையாது அப்படின்னு. இப்ப இந்த மாதிரி ஒரு ஆளா இந்த பையன் கூட எப்பயுமே இருக்கு, யார் இவன், இவன் எப்படி இப்படி ஒரு ஆளெல்லாம் பிடிச்சான் அப்படின்னு சொல்லி நம்ம கோச்சான் நம்ம ஹீரோவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் என்ன சொல்லுனா, நீ ஏன் இப்படி ஒரு ரியாக்ஷன் வச்சிருக்க, அட்லீஸ்ட் ஒரு உடம்பு கிடைச்சிச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்பட அப்படின்னு சொல்லும். ஆனா நான் ஒரு பையன் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நீ இன்னமும் உயிரோட இருக்கிற ஒரு ஆள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ சாதாரண ஒரு செகண்ட் ரேட் மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருந்து இப்ப பீக் ரியல்ல இருக்கிற ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டா மாறி இருக்க, இதை நினைச்சு நீ சந்தோஷப்பட வேணாமா, குஷியில ஆட்டம் போட வேணாமா அப்படின்லாம் ப்ளூ ஸ்பிரிட் கேட்கும். இப்ப இது என்னன்றது நம்ம கோச்சானுக்கு டக்குன்னு புரியல. உடனே நம்ம ஹீரோ இதை டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்காக டக்குன்னு நம்ம கோச்சானோட மூஞ்சில அடிக்கிறதுக்காக வருவான். உடனே நம்ம ஹாச்சேரினோட அந்த மசில் மெமரி இருக்குல்ல, அது கிக்கின் ஆகி அந்த பொண்ணு இந்த அட்டாக்ல இருந்து ஈஸியா தப்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி அட்டாக்ஸ் எல்லாம் ஒரு பீக் ரியல் மார்ஷியல் ஆர்டிஸ்டுக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம கோச்சானா இருந்திருந்தா இதை கண்டிப்பா தடுத்திருக்க முடியாது. இந்த அடியை மூஞ்சி மேலே வாங்கியிருப்பான், அது நம்ம கோச்சானுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ ஒரு பீக் ரியல் மார்ஷியல் மாஸ்டரோட பாடியில இருக்கிறது கண்டிப்பா நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்போ உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட்டும் இப்போ உனக்கு போதுமா ராசா அப்படின்னு கேட்கும்போது, இருந்தாலும் நான் ஒரு பையன் தானேன்னு சொல்லும். ஆனா நீ வந்து ஆரம்பத்துல இருந்து வருத்தப்படுற மாதிரியே தெரியலையே, நீ என்னமோ சந்தோஷப்படுற மாதிரி தான் எனக்கு தெரியுது, அப்பப்ப நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கியேன்னு ப்ளூ ஸ்பிரிட் இவனை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கும். இப்ப நம்ம ஹீரோவும் சொல்லுவான், இப்போதைக்கு அதிலே இரு, நான் சான்ஸ் கிடைக்கும் போது வேற ஒரு பாடியில உன்னை மாத்திடுறேன் அப்படின்னு. இப்ப வெளில இருந்து வந்து டக்குன்னு ஒருத்தர் கதவை தட்டிக்கிட்டே இருப்பாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்கும்போது என்கிட்ட ஒரு நல்ல நியூஸ் இருக்குன்னு சொல்லுவாரு. மேனர் மாஸ்டர் அவரு எந்திரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்மளுக்கு அந்த ஷாமான் ரிஃப்ளெக்ஷனை தான் காட்டுவாங்க. அந்த நியூ மூன் இறந்ததை விசாரிக்கிறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான்ல, இந்த ஷாமான் இந்த மோக்ஸ்வாட் மேனருக்கு ரொம்ப தள்ளி இருந்துதான் இந்த மோக்ஸ்வாட் மேனரை பாத்துக்கிட்டு இருப்பான். அவனால அப்படியே டக்குன்னு உள்ள போயிட முடியாது. இதுக்கான காரணம் மொத்த மோக்ஸ்வாட் மேனரையும் சுத்தி டெரிட்டரி ஆஃப் ஸ்பிரிட்ஸ் சொல்லப்படுற ஒரு ஸ்பிரிச்சுவல் பேரியரை இந்த ப்ளூ ஸ்பிரிட் போட்டு வச்சிருக்கோம். ஸோ கூதாவை யூஸ் பண்ணி அவன் உள்ள போனாலும் சரி, இல்ல அவனாவே டைரக்டா உள்ள போனாலும் சரி, இதை யார் போட்டாங்களோ அது உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிரும், உடனே நம்ம மாட்டிக்கிருவோன்றது அவனுக்கு தெரியும். ஸோ கேர்லெஸ்ஸா எதுவும் பண்ணாம என்ன பண்ணி உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்மளுக்கு நம்ம ஜியோங்க தான் காட்டுவாங்க. நம்ம ஜியோங்கு இப்ப கொஞ்சம் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்கான். ஏன் அப்படின்னா மேனர் மாஸ்டர் எந்திரிச்சாருன்னா நம்ம ஜியோங்கும் அந்த சக்சஸர் வார்ல கலந்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா ஒருவேளை அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவன் ஓடி போயிருந்தானா மத்தவனுங்க எல்லாரும் இவனை பத்தி பெருசா கண்டிருக்க மாட்டாங்க. இவன் ஏதாவது இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவனுங்க சமாளிச்சிருப்பானுங்க. ஆனா இப்ப அவர் எந்திரிச்சிட்டாருன்னா கண்டிப்பா இவனையும் கேட்க ஆரம்பிச்சிருவாரு. இது கொஞ்சம் பிரச்சனை தான், இந்த நேரத்திலே அவர் எந்திரிக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே இவனை கூப்பிட வந்த ஆளும் நீங்க உடனே வாங்க, எல்லா யங் மாஸ்டர்ஸையும் மேனர் மாஸ்டர் கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே சரி வா, வேற வழியே கிடையாது, இப்ப நம்ம கிளம்பிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் அப்புறமா ஏதாவது பிளான் போட்டுக்கலாம்னு யோசிப்பான். இப்ப அந்த பொண்ணுகிட்டையும் இங்க இருக்கிற எல்லா விஷயத்தையும் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிருவான். அதாவது நம்ம கோச்சானோட பாடியை தான், கோச்சானோட பாடியை எங்கேயாவது டிஸ்போ டிஸ்போஸ் பண்ணிருன்னு சொல்லி கோச்சான் கிட்டேயே சொல்லிட்டு போவான். இப்ப நம்ம ஹீரோ அந்த பக்கமா போனதும் இந்த கோச்சான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான், ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த பாடிக்கு நான் வந்துட்டேன், இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் கோச்சானுன்றதுனால கோச்சானோட ட்ரெஸ்க்கு மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிக்கிட்டு இருக்கோம். இப்ப அதை சிரிச்சுக்கிட்டே கழட்டுமா. இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் கரெக்டா இந்த இடத்துக்கு வந்து இதை பார்த்துட்டு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடும். உடனே நான் அதை பண்ணலங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும்னு நினைக்கும். ஆனா அதுக்குள்ளேயும் ப்ளூ ஸ்பிரிட் அந்த இடத்துல இருந்து போயிடும். இப்ப நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் திரும்பி நம்ம ஹீரோ கூட போயிடும். இப்ப அங்க போன உடனே நம்ம ஹீரோ முதல்ல பாக்குறது நம்ம மோக்யூச்சுன்னு தான். நம்ம மோக்யூச்சுன்னு வேக வேகமா கோவமா அப்படியே நடந்து வருவான். இப்ப இந்த ப்ளூ ஸ்பிரிட் கேட்கும், இவன் இன்னும் உயிரோட தான் இருக்கானா அப்படின்னு. ஆமா நானும் நினைக்கல, ஆனா இவன் உயிரோட தான் இருக்கான், ஆனா பாக்குறதுக்கு தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்ம மோக்யூச்சனோட ஸ்கின் கலர் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். கண்டிப்பா இதுக்கான காரணம் ஃபேக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்வாட் டெக்னிக் தான், நம்ம ஹீரோ பண்ண சேஞ்ச் தான். ஆனா அது மோக்யூச்சனுக்கு தெரியாது. நம்ம மோக்யூச்சனு பக்கத்துல வந்துட்டு நம்ம ஹீரோவை பார்த்து, டேய் நீ அதை கத்துக்கிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா கேட்பான். நம்ம ஹீரோ உடனே எதை பத்தி பேசுற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, நீ என்னைய பார்த்துமா உனக்கு தெரில, சரி அதெல்லாம் விடு, நீ முதல்ல அதை கத்துக்கிட்டியா இல்லையான்னு சொல்லு, என்கிட்ட பொறுமையா பதில் சொல்லு, ரொம்ப சத்தம் போட்டு யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னோடனே ஆமா கத்துக்கிட்டேன் நம்ம ஹீரோ சொல்லுவான். இருந்து கத்துக்கிட்டியா, அப்புறம் எப்படி நீ கரெக்டா இருக்க, நீ எப்படி நல்லா இருக்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியலையே, மேபி என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் உன்னை விட ரொம்ப கம்மியா இருந்திருக்கலாம், அதனால எனக்கு எதுவும் ஆகாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவான். இதை கேட்டதும் என்ன பண்றதுனே தெரியாம இந்த மோக்யூச்சன் தலையை பிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ப்ளூ ஸ்பிரிட்டும் நம்ம ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
இப்போ இந்த ப்ளூ ஸ்பிரிட் டக்குன்னு நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லும், யாரோ ஒருத்தவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு. என்னோட டெரிட்டரி ஆஃப் ஸ்பிரிட்ஸை தாண்டியும் உள்ள வந்திருக்காங்கன்னா உண்மையிலே அவங்களுக்கு கட்ஸ் அதிகம் தான், நான் போய் யாருன்றதை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த ப்ளூ ஸ்பிரிட் சொல்லும். நம்ம ஹீரோவும் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவன் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த மோக்கியோச்சுன்னு நீ எதுக்காக சிரிக்கிற, ஆமா அதை கத்துக்கிட்டியா இல்லையா அப்படின்னோனே அது உனக்கு தேவையில்லாத விஷயம்ன்றவா. என்னது தேவையில்லாத விஷயமா? சரி நம்ம அப்பாவை பார்க்க வர இந்த மாதிரி கிளம்பி வந்திருக்க, கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போட்டு வரக்கூடாதானா அதுவும் உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்பா. ஏன்டா எதுக்கத்தாலும் தேவையில்லாத விஷயம் தேவையில்லாத விஷயம்ன்ற, எதையாவது ஒண்ணு சொல்லி தொலைடா அப்படின்னு கடைசி வரைக்கும் பேசிட்டே இவனுங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துருவானுங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த ஃபர்ஸ்ட் சன்னும் செகண்ட் சன்னும் ஏற்கனவே அந்த இடத்துல வந்து நிப்பாங்க. இந்த லேடிஸியோக்கு அவங்க பையன் பக்கத்துல நின்னு நீ எதுவும் பண்ண தேவையில்ல, அம்மா எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். இப்ப இந்த செகண்ட் என்ன யோசிப்பானா, நம்ம அப்பா எல்லாரையும் கூப்பிட்டுருக்காருன்னா கண்டிப்பா அது அந்த விஷயத்துக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இந்த லேடிஸியோக்கும் யோசிக்கும், எந்திரிச்ச உடனே கூப்பிட்டுருக்காருன்னா கண்டிப்பா அதுக்காக தான் இருக்கும் அப்படின்னு. அப்படி அந்த அதுக்காக எதுக்கு தெரியுமா, அவரோட சக்சஸரா அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இது நாலு பேருக்குமே புரிஞ்சிரும். இன்னொரு பக்கம் நம்ம மோக்கியோச்சன் என்ன யோசிப்பானா, அந்த சீக்ரெட் மேனுவல் தப்பா சரியான்லாம் நான் இப்ப அதை பத்தியெல்லாம் கவலையே படல, ஒருவேளை நான் சக்சஸரா மாறிட்டேன் எல்லாத்தையும் என்னால சரி பண்ணிட முடியும்னு யோசிப்பான். ஆனா இவங்க எல்லாரையும் தாண்டி நம்ம ஹீரோ என்ன தெரியுமா யோசிப்பான், இந்த மேனர் மாஸ்டர் தான் இந்த ஆன்யூலேயே இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆளுன்னு நான் கேள்விப்பட்டேன், டாப் டென்ல ஒரு ஆளு இந்த ஊர்லயே. ஆனா அப்படி இருக்கிற ஒருத்தரே இந்த மாதிரி இத்தனை நாளா பிளட் பெட்ல இருந்தாரு. அவர் பெட்ல இருக்கிறப்ப என்னால சரியா இதை கவனிக்க முடியல, ஆனா இப்ப எனக்கு நல்லாவே தெரியுது அவரோட எனர்ஜி உண்மையிலே ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப நாலு பேரும் உள்ள போவாங்க. உள்ள போன உடனே நாலு பேரும் அவங்க அப்பாவுக்கு அவங்களோட கிரீட்டிங்ஸை சொல்லிக்கிடுவாங்க. அவரும் இவங்க நாலு பேரையும் பார்த்துட்டு உண்மையிலே நீங்க வந்தது சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இவர் என்ன சொல்ல போறாரு, நம்ம ஹீரோ இவர்கிட்ட இருந்து எப்படி எல்லாத்தையும் சமாளிச்சு இந்த மோக்ஸ்வாட் மேனர்ல இருந்து தப்பிக்க போறான். இன்னொரு பக்கம் அந்த ஷாமான் ரிஃப்ளெக்ஷன் வேற வந்துட்டான், அவனை எப்படி சமாளிக்க போறான். இது எல்லாத்துக்கும் நம்ம ஹீரோ அப்படி என்ன யோசிச்சு என்ன பிளான் போட போறான்றத அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.